நீத்து பண்ணது கொஞ்சம் கூட இங்கே ரவிக்கு பிடிக்கல. ரவி டைரக்டாகவே இதை பற்றி கேட்கவும் செய்கிறாங்க. ஆனால் நீத்து நான் சொல்கிற வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும்னு சொல்லிட்டு இங்கே டைரக்டாகவே ரவியை வந்துட்டு நோஸ் கட் பண்ணி விட்டுறாங்க. இதனால் ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது ரவிக்கும். ரவி என்ன பண்ணுறாங்க, நைட்டே வந்துட்டு ஸ்ருதி கிட்ட போயிட்டு சாரி கேட்குறாங்க. நீ எதுக்கு ரவி என்கிட்ட சாரி கேட்கணும், அது நீத்து பண்ண தப்புக்கு, அது உனக்கு தெரியாம தானே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் சொல்ல, நீத்து இப்படி பண்ணியிருக்க கூடாது, நான் அவங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது, அவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்கன்னு தான் நானும் நினச்சேன்னு சொல்ல, அவங்களுடைய நேர்மையெல்லாம் அவ்வளவுதான், எனக்கு நீத்துவை பற்றி உனக்கு தெரிஞ்சதை விட நல்லாவே தெரியும், ஆனால் நான் அதை பற்றி சொன்னாதான் நீ அவளுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னையே திட்டுவியே அப்படின்னு சொல்ல, இல்லை ஸ்ருதி அது வந்து அப்படின்னு சொல்லும்போது, வேணா ரவி, இப்போவும் உன்னால் முழுசாக அதை நம்ப முடியலை, அதை ஏற்றுக்க முடியலை, நீத்து மேலே நீ ரொம்ப மரியாதை வச்சிருக்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜில் உனக்கு உன்னை நம்பி அவங்க வேலை கொடுத்தாங்கன்றதுக்காக இப்போ வரைக்கும் நீ அவங்களுக்கு இங்கே நல்ல விதமாக நடந்துக்கணும்னு ஆசைப்படுற, எனக்கு அதெல்லாம் ஓகே தான் ரவி, ஆனால் அதே நேரத்தில் என்னைய பற்றி கொஞ்சம் யோசிச்சுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் போக ரவிக்கு ரொம்ப கஷ்டமாகவும் அதே நேரத்தில் யோசனையாகவும் இருக்கத்தான் செய்யுது. ரவி வந்துட்டு அதே யோசனையில் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீத்து நினைக்கிறாங்க, இந்த ஸ்ருதி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வச்சு இப்போ பெரிய அளவில் முன்னேறணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கா, அதை நடத்த விடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது புது பிரச்சனையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நீத்து ஒரு பக்கம் இங்கே யோசிக்கவும் செய்கிறாங்க. ஆன்லைன் டெலிவரியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே ஸ்ருதியும். ஸ்ருதி இந்த மாதிரி பிஸ்னஸை டெவலப் பண்ணுற விஷயத்தை கேட்ட நீத்துவுக்கு பொறுக்க முடியவே இல்லை. இதை கெடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அப்படி ஒரு வேளை டெவலப் ஆனுச்சுன்னா நீத்து அதையெல்லாம் தடுக்கணும்னு முயற்சி பண்ணி ஆன்லைன் வியாபாரத்தை அந்த ஒரு பிஸ்னஸை கெடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே வந்துட்டு வியாபாரம் சூடு பிடிக்க ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. இதெல்லாம் நினச்சி ஸ்ருதி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்க வேலையில தான் கம்ப்ளைண்ட்டாக இங்கே வந்துக்கிட்டே இருக்கு. என்ன ஏதுன்னு பார்த்தா ஆன்லைன் டெலிவரியில் ஃபுட்டு வந்துட்டு ரொம்ப சேதாரமாக இருக்குது, சீக்கிரமாக கெட்டு போயிடுது, சாப்பாடு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் ரேட்டிங்லேருந்து எல்லாத்தையும் கம்மி பண்ணி அதுக்கான ரிவ்யூலேருந்து எல்லாத்தையுமே பேடாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்ததுமே ஸ்ருதிக்கு பயங்கர அப்செட் ஆயிடுது. உடனே குமாரை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னன்னு சரியா தெரியல மேடம் அப்படின்னு சொல்ல, என்னன்னு பாருங்க குமார், இல்லைனா நம்ம ஹோட்டலுக்கு பிரச்சனை தானே, அப்புறம் வர கஸ்டமர்ஸ் அதுக்கப்புறமா நம்மளை தேடி வரமாட்டாங்க, ஆன்லைனில் புக் பண்ணுறதை கூட குறைச்சிப்பாங்க, இந்த மாதிரி ரிவ்யூஸ் எல்லாம் இதெல்லாம் பார்த்தா அப்புறம் மக்களுக்கு நம்ம மேலே என்ன நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்ல, சரிங்க மேடம் நான் செக் பண்ணி பார்க்குறேன்னு அங்கே குமார் சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே ஸ்ருதிக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கு. வீட்டுக்கு வந்த ஸ்ருதி ரொம்ப அப்செட்டாக இருக்கிறத பார்த்துட்டு இருக்க விஜய், என்னாச்சுமா, ஏதாவது பிரச்சனையாமா அப்படின்னு வந்து கேட்க, இல்லை ஆண்டி பிரச்சனை தான், அது ஆன்லைனில் இப்போது ஃபுட்டு டெலிவரி பண்ணுறதுலேருந்து எல்லாமே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்ல, அதுக்கு தான் என்ன மாதிரி ஒரு ஷோரூம்க்கு பெரிய தொழிலதிபராக இருக்கணும், ஏன்னா இப்போ பாரு ஃபுட்டு மாதிரி அது உடனே கெட்டு போகிற பொருள் கிடையாது, எனக்கு வர ரிவ்யூஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக தான் வருது, இப்போது நான் அனுப்புகிற பொருட்கள் எல்லாமே ரொம்ப நாளைக்கு நீடிச்சு உழைக்கக்கூடிய பொருள், அதனால் அதுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஃபுட்டு டெலிவரி அப்புறம் பூ டெலிவரி இதெல்லாமே சரிப்பட்டு வராத வேலை. இதுக்கு தான் இந்த மாதிரியான சாஃபெல்லாம் சூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லி அங்கே வந்து வேணும்னே தன்னை பற்றி உயர்த்தியும் மற்றவங்களை பற்றி தாழ்த்தியும் மனோஜ் பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்தா முத்து, நேரம் எந்த இடத்துல எந்த கேப் கிடைக்குதோ அதில் உன்னை பற்றி மட்டுமே பெருமை பேசாத, அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச அறிவை யூஸ் பண்ணி அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் கொடு, இல்லைனா அமைதியாக உட்காருன்னு சொல்ல. உன்னை விட இங்கே மனோஜ் நல்லாவே ஐடியா கொடுப்பான், நீ எதுவுமே பேசாத, படிக்கலை உனக்கு எப்படி இந்த வியாபாரத்தை பற்றியெல்லாம் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்கவும் செய்கிறாங்க. படிக்கலைனாலும் இவருக்கும் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாங்க ஸ்ருதியை பார்த்து, இப்போ ஃபுட்டு டெலிவரி பண்ணுறதுல இதுதான் பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபுட்டு டெலிவரி பண்ணுறதுல நீங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக தானே ஃபாலோ பண்ணுறீங்க, இங்கேருந்து சாப்பாடு கொண்டு போகிறதுலேருந்து ஆளுக்கு வந்துட்டு எந்தெந்த ரூட் எப்படி போகணும்னு சொல்லிட்டு கிளியராக நீங்கள் ரூட் தெரியப்படுத்துறதுல இருந்து கெட்டு போகாத உணவுப் பொருட்களை எவ்வளோ சீக்கிரம் கொண்டு போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொண்டு போய் கொடுக்கறது வரைக்குமே அப்படின்னு சொல்ல எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக தான் முத்து பண்ணிகிட்ருக்கேன், இதை தாண்டி நான் வேறு எப்படி பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்ல, சரி நாளைக்கே நான் இதுக்கு ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணுறேன்னு முத்து சொல்லிடுறாங்க. முத்து வந்துட்டு செல்வம் மூலமாக சாப்பாடு ஆர்டர் பண்ணுறாங்க. செல்வம் சாப்பாடு ஆர்டர் பண்ண இப்போது இங்கே ஸ்ருதியுடைய ஹோட்டல்லேருந்து தான் சாப்பாடும் வருது. சாப்பாடு வந்ததுமே அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. சாப்பாடு நல்லா ஓகேவாக தான் இருக்குது. அப்புறம் எப்படி இந்த சாப்பாடு கெட்டு போணுச்சுன்னு சொல்லி எல்லாரும் ரிவ்யூ பண்ணியிருக்காங்கன்னு இங்கே முத்துவுக்கு சந்தேகமும் வருது. ஒருவேளை அவங்க இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருந்து கூட சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கலாம்ல முத்து, நம்ம எதையுமே தெளிவாகவே வந்துட்டு யோசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் போயிட்டுருக்கேன்னு செல்வமும் சொல்ல, எனக்கும் அதான் எதுவுமே புரியலை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரவி இதுக்கான முயற்சி எதுவுமே எடுக்காம இருக்கிறத பார்த்து ஸ்ருதிக்கு கோபம் வருது. உனக்கு என்னை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரவி சொல்கிறாங்க, நான் தான் இது இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் வருஷம் போகட்டும் பார்த்துக்கலான்னு சொன்னேன், நீ தான் அவசரப்பட்டு ஆரம்பித்து இப்போ பிரச்சனைன்றப்ப மட்டும் என்கிட்ட வந்து நிற்கிறியான்னு சொல்லி கேட்குறாங்க. இனி எப்போதும் உன்கிட்ட உனக்காக நான் வந்து நிற்கவே மாட்டேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நானே பார்த்துக்கிறேன், நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் ஸ்ருதியும். ஸ்ருதி இப்படி சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க ரவி எதுவுமே பேசாமல் அந்த இடத்த விட்டு போக இதை பார்த்துட்டு இருக்க மீனாவுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கு. முத்துவுக்கும் கூட இதை ஃபோன் போட்டு சொல்ல, இது எனக்கு அப்பவே தெரியும், கண்டிப்பாக ஸ்ருதிக்கும் ரவிக்கும் இடையில பிரச்சனை வரும்னு தெரியும், அவங்க பிரச்சனையை ஏதாவது சரி பண்ணி ஆகணும், இதை இப்படியே வளர விடக்கூடாது மீனா, ஏற்கனவே ஸ்ருதியை பற்றி தெரியும்ல, சின்ன பிரச்சனைனாலும் வக்கீல போய் பார்க்கறதுக்காக நின்ன ஆள், ஆனால் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்து என்ன பண்ணுறாங்க, இந்த விஷயத்தை சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் இப்போ வந்துட்டு மீனாவோட அம்மாவுடைய கடை போனப்ப அந்த கடைக்காக போய் நின்னாங்க இல்லையா அந்த கமிஷனர் வீடு கோயிலா, அவங்க வந்து கால் பண்ணுறாங்க. சரிங்க மேடம் இதோ வரேன்னு சொல்லி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போனதுக்கு பிறகு முத்து, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலான்னு தப்பா வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல, என்ன எதுன்னு கேட்குறாங்க. நாங்கள் நீ எனக்காக எவ்வளவோ உதவிகளை பண்ணியிருக்க, அதனால் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவிப்பா அப்படின்னு சொல்ல, என்ன சார் என்னென்னமோ சொல்கிறீங்க, என்ன விஷயம்னு சொல்லி முத்து கேட்குறாங்க.
இப்போது உன் தம்பி ஒய்ஃபுடைய ரெஸ்டாரண்ட்டில் தானே என் அண்ணன் பையன் குமார் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கான்னு சொல்ல ஆமான்ற மாதிரி சொல்கிறாங்க. அவன் ஒரு சின்ன தப்பு பண்ணிகிட்ருக்கான்ப்பா அப்படின்னு சொல்ல, அவன் பண்ணுற தப்பை தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் நான் உங்களை இங்கே வர சொன்னேன்னு சொல்லிடுறாங்க. என்ன ஏதுன்னு கேட்டதுமே இங்கே முத்துவுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. நீத்து அவனை விலைக்கு வாங்கிட்டான். அவனுக்கிட்ட நிறைய பணத்தை கொடுத்து மொத்தமாக விலைக்கு வாங்கினது மட்டும் இல்லை, எங்கள் ஸ்ருதியுடைய ஹோட்டலை கெடுக்கணுன்றதுக்காக ஃபுட்டை வந்துட்டு கெட்டு போன மாதிரி ரெடி பண்ண சொல்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே நீத்து பண்ணிகிட்ருக்கான். குமார் இப்போ அதுக்கு அவன் உடந்தைய செயல்பட்டுருக்கான். என்னதான் என் அண்ணன் பையனாக இருந்தாலும் அவன் செய்கிற தப்பு பல பேரை பாதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறேன். சீக்கிரமாக இந்த விஷயத்த எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதை சரி பண்ண பாரு. அவனுக்கும் பின்னாடி பிரச்சனை எதுவும் வந்துடாமல் பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இதை கேட்ட எங்கள் முத்துக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் ரவியை கூட்டும் ஸ்ருதியை கூட்டும் மீனாவை கூட்டும் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மீனாவுக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சி. இப்படியெல்லாம் பணத்துக்காகவா அப்படியெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்ல, பணத்துக்காக எதையுமே செய்கிறவங்க இந்த உலகத்தில் இருக்கத்தானங்க செய்கிறாங்க. நான் அந்த அவரை நம்பி என்னுடைய ஹோட்டலுக்கு விட்டேன். ரவி இல்லைன்னதும் அவங்க எப்படியெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதியும் சொல்ல, இதை ரவியும் எதுவுமே பேசாமல் நின்று கேட்டுட்ருக்காங்க. அவனுக்கு இப்போ கூட நம்பிக்கை வராதுங்க. அவன் நம்பிக்கை அதிகமாக வச்சிருக்கிறது என்னையை விட அந்த நீத்து மேலே தான். நீத்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் இவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே ரவி எதுவுமே பேசாமல் அந்த இடத்த விட்டு நேராக நீத்துவை பார்க்க போகிறாங்க. கூடவே முத்துவும் போகிறாங்க. முத்து நேராக அந்த இடத்துக்கு போக, வாங்க முத்து வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே கூப்பிட, நாங்கள் ஒன்றும் உங்கள் ஹோட்டலுக்கு சாப்பிட்டு போகிறதுக்காக வரல. நீங்கள் இவ்வளோ கீழ்த்தரமான வேலையை பார்த்துட்டு எதுவுமே தெரியாத போல் எப்படி நடிக்கிறீங்க? எதுக்காக இங்கே ஸ்ருதியுடைய ஹோட்டலை இப்படி வீணடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இது அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க முத்துவும். முத்து கேட்க கேட்க அதுக்கு நீத்து வந்துட்டு எதுவுமே பேசாமல் நிற்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க ரவிக்கு கோபம் வரதான் செய்து. உடனே அங்கே வந்துட்டு, இனிமே இந்த ஹோட்டலுக்கு நான் என்றைக்குமே வேலைக்கு வரமாட்டேன் நீத்து, உங்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கை எல்லாமே அடியோட நொறுங்கி போச்சு. இனி எப்போதும் எதுக்காகவும் நான் உங்கள் பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு நீத்து முன்னாடியே அங்கே ரவி சத்தம் போட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி வெளியே போக, முத்துவும் வந்துட்டு முறைச்சி பார்த்துட்டே போக, நீத்துவும் வந்துட்டு அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. என்னதான் இந்த ஹோட்டல் எனக்கு ஒரு வேலையை கொடுத்துருந்தாலும் கூட இன்னைக்கு மற்றவங்க ஹோட்டல் வளரக்கூடாது அப்படின்றதுக்காக எதையும் செய்யக்கூடிய நிலைமையில இருக்க நீத்துவுக்கு சரியான பாடத்தை கொடுக்கணுன்றதுக்காக ரவியை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரைடு வர்றது மட்டும் இல்லாமல் அவங்க ஹோட்டல் வந்துட்டு இப்போ அவங்க ஹோட்டலால் மற்றவங்க தொழிலுக்கு பிரச்சனை, அதுவும் மற்றவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணுறதுனால நீத்து ஹோட்டலுக்கு வந்துட்டு சீல் வைக்கவும் செஞ்சிடறாங்க. நீத்து இந்த ஹோட்டலை மட்டும் தன்னுடைய அவசர புத்தியால் இழந்து நிற்கல. அவங்க 20 கோடி ரூபாய்க்கும் மேலே இங்கே பெரிய ப்ராஜெக்டை வந்துட்டு ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்ததுனால அந்த ப்ராஜெக்டையும் ஓப்பன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இங்கே நீத்துவுக்கு வரதான் செய்து.
அப்போது ரவி நீத்துவை பார்த்து சொல்கிறாங்க, உங்கள் மேலே நான் நிறைய மரியாதை வச்சிருந்தேன். அதை விட அதிகமாக உங்கள் அம்மா மேலேயும் அப்பா மேலேயும் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆரம்பத்தில் என்னை நம்பி இந்த வேலையை கொடுத்ததுக்காக நான் உங்களுக்கு பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனால் அதுக்காக உங்களுக்கு அடிமையாக நீங்கள் சொல்கிறத கேட்டு உங்களுக்கு கீழே வேலை பார்க்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. அதுவும் என்னுடைய ஒய்ஃபை எதிர்த்து அவள் எனக்காக ஆரம்பித்த ஹோட்டலை நான் நல்ல முறையில் நடத்துவேன். உங்களை விட பெரிய லெவலுக்கு நான் வருவேன். அதை நீங்கள் பார்க்க தான் போறீங்க நீத்து. இதுக்கப்புறமா இனி உங்கள் ஹோட்டலில் வேலை செய்கிறதுக்கான எந்த விதமான தகுதியும் எனக்கு இல்லாமலே இருந்துட்டு போகட்டும். ஆனால் அதை விட அதிக தகுதி இங்கே நான் ஸ்ருதிக்கு ஹஸ்பண்டாக இருக்கிறதுலையும் அவளுடைய ஹோட்டலை ரன் பண்ணுறதுலையும் எனக்கு அந்த தைரியம் இருக்குது. இனிமே அந்த ஹோட்டலை நான் எந்த அளவுக்கு முன்னேற்றி கொண்டு வரேன்றதை பற்றி மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க சொல்லி ரவி நீத்துக்கு நேராக சவால் விட நீத்து அப்படியே அசந்து போய் நிற்கிறாங்க. ஸ்ருதிக்கு இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நான் கெட்டு போகணும்னு நினச்சி நீ ஒரு விஷயத்த பண்ண, ஆனால் அது எனக்கு திரும்ப திரும்ப நல்லதாகவே தான் வந்து முடிஞ்சிட்ருக்கு. ஆட்களை வேலைக்கு அனுப்புனதுலேருந்து அதை நீ அவங்களுக்கு பணத்தை காட்டி நீ உன் பக்கம் வர வச்சது வரைக்கும் இப்படி ஏகப்பட்ட தொந்தரவை நீ என்னுடைய ஹோட்டலுக்கும் எனக்கு கொடுத்துருக்க நீத்து. ஆனால் அதை விட அதிகமாக நான் முன்னேறத்தான் போகிறேன். மற்றவங்களை அழிச்சு முன்னேறணும்னு நினைக்காத, அவங்க கூட போட்டி போட்டு முன்னேறணும்னு மட்டும் நினை. அப்போ தான் நீயும் முன்னேறுவ, மற்றவங்களும் முன்னேற முடியும். இந்த மாதிரி இன்னொருத்தவங்களை அழிச்சு தான் நீ வேலைக்கு நீ உன்னுடைய ஸ்டேட்டஸ், தகுதி, பொருளாதாரம் இது எல்லாத்தையும் உயர்த்தணும்னு நினச்சேன்னா நிச்சயமாக அது நடக்கவே நடக்காது அப்படின்னு ஸ்ருதியும் சொல்லிட்டு போக ரவி பக்கபலமாக ஸ்ருதிக்கு நிற்கிறாங்க. இது எதுவுமே எதிர்பார்க்காத நீத்து கடைசியில் அவமானப்பட்டு இப்போ இருந்த ஹோட்டலும் இல்லாமல் போய் தான் நின்றுகிட்டு இருக்காங்க.